moondrumudichuserial upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் பண்ணலாம் வாங்க. சூர்யாவுக்கு கோபம் தாங்க முடியல. யார் அவருக்கு துரோகம் பண்றான்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நேரா விவேக் வீட்டுக்கு போறாரு. விவேக்கும் வா மச்சான், என்னடா மூஞ்சி வாடி போயிருக்கு, என்னாச்சுன்னு கேக்குறாரு. சூர்யாவும் இப்படி நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்றாரு. விவேக்கும் என்னடா இப்படி ஏமாந்துட்டு வந்து நிக்கிற, நீ வா, நம்ம முதல்ல போய் இந்த டெண்டர் நடந்ததுல ஃப்ராட் பண்ணியிருக்காங்க, அதனால ரீடெண்டர் விடணும்னு சொல்லி பேசிட்டு வரலாம்னு சொல்றாரு. சூர்யாவும் அப்படி அவங்க கிட்ட போய் பேசி ரீடெண்டர் விடணும்னா யாரு ஃப்ராட் பண்ணாங்கன்னு ப்ரூஃப் கேட்பாங்க, அதுக்கு எங்க போவேன்னு கேக்குறாரு. விவேக்கும் இப்ப என்ன, யாரு உன்னை ஏமாத்துனதுன்னு தெரியணும், அவ்வளோதானே, வா நம்ம அதுக்கு ஒரு பிளானை போட்டுருவோம்னு சொல்றாரு. விவேக்கும் சூர்யாவும் பேசிட்டு இருந்ததை கேட்ட விஜி நந்தினிக்கு கால் பண்ணி பேசுறாங்க. என்ன நந்தினி இப்படி ஆகிருச்சேன்னு சொல்லிட்டு நந்தினி, ஆமாக்கா நானும் அவரு எங்க ட்ரிங்க்ஸ் பண்ண போயிருப்பாரோன்னு நினைச்சேன், நல்ல வேளை அங்கதான் வந்திருக்காரா, இருங்கக்கா நானும் உடனே அங்க கிளம்பி வரேன்னு சொல்றாங்க. விஜயும் வா நந்தினின்னு சொல்லிட்டு போனை வச்சிருந்தாங்க. விவேக்கும் சூர்யாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. அப்போ அங்க விஜி காஃபி எடுத்துட்டு வந்து ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு காஃபி குடிச்சிட்டே யோசிங்கன்னு சொல்றாங்க. அப்போ அங்க நந்தினி வராங்க. நந்தினிய பார்த்ததும் விவேக்கு ஒரு ஐடியா வருது. மச்சான் எனக்கு ஒரு ஐடியா வந்துட்டுன்னு சொல்றாரு. சூர்யாவும் என்ன ஐடியாடான்னு கேக்குறாரு. விவேக், நந்தினி தான் இப்படி காசுக்காக உனக்கு துரோகம் பண்ணிட்டான்னு வீட்டுல இருக்கிற எல்லார் முன்னாடியும் நீங்க டிராமா பண்ணுங்க, அப்போ உண்மையான குற்றவாளி கொஞ்சம் கேர்லெஸ்ஸா ஆகிருவாங்க, அப்புறம் நீங்க யாரு உனக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்கள ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்றாரு. சூர்யாவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு, ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நந்தினி கிட்ட பேசிட்டு நந்தினியை கூப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு நந்தினி தான் இப்படி காசுக்காக என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு நந்தினி கிட்ட சண்டை போடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு போயிருந்தாரு. நந்தினி அழுற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்கன்னு சொல்றாங்க. சுந்தரவல்லி, நான் தான் அவன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேனே இவளை நம்பாதேன்னு, எங்க கேட்டான் இப்ப அனுபவிக்கட்டும்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. மாதவி அசோக் கிட்ட எப்படியோ நம்ம தப்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போயிருந்தாங்க. அருணாச்சலம் நந்தினி கிட்ட போயிட்டு நீ இப்படி பண்ணிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும், அப்புறம் ஏன் இப்படி நீ தான் குற்றவாளின்னு ஒத்துக்கிட்டேன்னு கேக்குறாரு. நந்தினியும் இல்ல ஐயா, யாரு குற்றவாளின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நானும் சூர்யா சாரும் போட்ட பிளான் தான் இதுன்னு சொல்றாங்க.
அருணாச்சலமும் அப்படியா, சரி உங்க பிளான்ல நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு. மாதவி அசோக் கிட்ட அந்த பணத்தை எடுங்கன்னு சொல்றாங்க. அசோக்கும் பணம் இருக்கிற பெட்டியை எடுத்துட்டு வந்து வைக்கிறாரு. மாதவியும் அசோக்கும் சேர்ந்து அந்த பணத்தை தொட்டு தொட்டு பாக்குறாங்க. அப்போ ரூம்குள்ள சுரேகா வராங்க. அவ்வளோ பணத்தை பார்த்துட்டு உங்க ரெண்டு பேருக்கும் எப்படி இவ்வளோ பணம் கிடைச்சதுன்னு கேக்குறாங்க. மாதவியும் அசோக்கும் ஒருத்தர் மூஞ்சியை இன்னொருத்தர் பாக்குறாங்க. சுரேகா, என்னை விட்டுட்டு ஏதோ வேலை பார்த்திருக்கீங்கன்னு நல்லா தெரியுது. எனக்கு என்னமோ சூர்யா அண்ணனுக்கு டெண்டர் கிடைக்காம போனதுக்கே காரணம் ஒருவேளை நீங்க ரெண்டு பேரா இருப்பீங்களோன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மாதவியும் ஆமா நாங்க ரெண்டு பேரும் தான் அந்த வேலையை பார்த்தோம்னு சொல்றாங்க. அப்புறம் உனக்கும் இதுல ஒரு பங்கு தரோம்னு சொல்றாங்க. சுரேகாவும் சரின்னு சொல்லிட்டு அவங்க கூட சேர்ந்துக்கிறாங்க. மாதவி, அசோக், சுரேகா மூணு பேரும் பார்ட்டி பண்றதுக்காக கிளம்பி வெளியில போறாங்க. மூணு பேரும் ஒன்னா கிளம்பி போறத பார்த்த நந்தினிக்கு சந்தேகம் வருது. உடனே மாதவி ரூம்குள்ள போய் செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா ஒரு பெட்டி நிறைய காசு இருக்கு. உடனே நந்தினி தூங்கிட்டு இருந்த சூர்யாவை எழுப்பி கூப்பிட்டு வந்து காமிக்கிறாங்க. சூர்யாவும் அப்ப எனக்கு துரோகம் பண்ணது மாதவி தானான்னு சொல்லிட்டு
கோபமா பாக்குறாரு.